السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون. وقال نبينا صلى الله عليه وسلم: وآمن روآتي أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான ஒரு மாதம் ரபீஉல் ஆஹிர், இரண்டாவது வசந்தம். ரபியுல் ஆஹிர் என்ற பெயரை கேட்டதும் நம்முடைய நினைவில் வரக்கூடியவர்கள் இறைநேசர்கள், வலிமார்கள். அதிலும் குறிப்பாக வலிமார்களுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஜீஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லியிருக்கின்றான். அவர்களுடைய நற்பண்புகளையும் குணங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு இருக்கின்றார்.
சில வலிமார்களுடைய வரலாறுகளையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு இருக்கின்றான். அவருடைய குணங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றார். இறை நேசர்களுக்கு மூன்று விதமான நற்குணங்கள் இருக்கும் என அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். இந்த மூன்று குணங்கள் அவர்களிடத்தில் இருந்தது, இருக்க வேண்டும், இது இருந்தால்தான் அவர்கள் இறை நேசர் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றான். அதில் முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நேசர்களுடைய நற்குணங்களை சொல்லும் பொழுது இன் அவுலியாவுஹு இல்லல் முத்தகூன், இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தக்வா உள்ளவர்களாக இருப்பார்கள், அல்லாஹுடைய அச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அவுலியாக்கள். இவர்கள்தான் இந்த உலகத்திலே நிறைய இறை நேசர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்க முடிகின்றது. ஆக முதலாவது நற்குணம், அல்லாஹுவை எல்லா சூழல்களிலும் அவர்கள் அஞ்சி வாழ வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள்தான் அவுலியாக்கள். இரண்டாவது நற்குணத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு பயமே இருக்காது என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். எதற்காக வேண்டியும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். பயம் என்று சொன்னால் அது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அவர்கள் பயப்படுவார்கள். வேறு யாருக்காக வேண்டியும் எந்த வஸ்துக்காக வேண்டியும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர்களிடத்திலே பயம் இருக்காது என்று அல் குர்ஆன் ஷரீஃப் இறை நேசர்களுடைய குணங்களை நமக்கு சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, ஒரு மனிதன் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கின்றான் என்றால் அதற்கு முதல் காரணம் அவனிடத்தில் இருக்கக்கூடிய பயம்தான். ஒரு மனிதன் செய்யக்கூடிய வியாபாரமாக இருக்குகின்றது, அந்த வியாபாரம் லாபத்தில் செல்லாமல் நஷ்டத்திலே செல்கின்றது என்று சொன்னால் அவனிடத்திலே பயம் இருக்குகின்றது. எனவேதான் அவன் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் உணர வேண்டும். ஆக ஒரு மனிதனுடைய தோல்வி அவனிடத்தில் இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாகத்தான் ஏற்படுகின்றது.
ஒவ்வொரு மனிதனும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும் வியாதிக்கு காரணம், நோய்க்கு காரணமும் இந்த பயம்தான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒருவரிடத்தில் நோய்க்குண்டான அடையாளம் தென்படும் பொழுது அதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே அதை உறுதியோடு தைரியத்தோடு அதை திரும்ப ஒப்படைக்கணும். நீ தான் இந்த நோயை கொடுத்த, உன்னால் தான் இந்த நோயை குணப்படுத்த முடியும். அந்த தக்வா, அந்த உறுதி நம்ம இடத்துல வேண்டும். அது அல்லாமல் ஹார்ட்ல யாருக்காவது வலி வந்துருச்சுன்னு வைங்களேன், உடனே பயம். 4 பேர் 4 விதமான கருத்து, இங்க வலிக்குதா அங்க வலிக்குதா எப்படி வலிக்குது கேட்டு அந்த பயத்திலேயே அவர் இன்னும் கொஞ்சம் வியாதி அதிகமாகக்கூடிய சூழ்நிலை தான் பார்க்க முடிகின்றது. ஆக அவருடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய பயம் அந்த வியாதியை அதிகப்படுத்துகின்றது. இந்த பெரும்பாலும் கிட்னி ஃபெயிலியர் இது ஏற்படுவதற்கு காரணம் பயம்தான். அருமையானவர்களே, இந்த வியாதி நமக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று தெரிய வந்தால் கூடுதலான தன்னம்பிக்கை வேண்டும். இறைவன் மீது உண்டான அந்த நம்பிக்கை இன்னும் நம்மிடத்தில் அதிகரிக்கணும். எவ்வளோ பெரிய வியாதிகளை சந்தித்த நபிமார்களுடைய வாழையடி வாழையடி வாழையாக வரக்கூடியவர்கள் தானே நாமே. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றா நாம் நோயை சந்தித்து விட்டோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றா நாம் நோயிலே அழுந்து விட்டோம். அருமையானவர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள் ஏதாவது ஒரு நோயினுடைய அடையாளம் நம்மை தொடும்போது அவருடைய வரலாறுகள் நமக்கு முன்மாதிரியாக வந்து நின்று அது நமக்கு நம்பிக்கையை தரும். 18 ஆண்டு காலங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்த காலகட்டங்களிலே இறை நம்பிக்கையை இழந்தார்களா, அல்லது பயந்து அவர்கள் ஒதுங்கி வாழ்ந்தார்களா? உடலெல்லாம் புண் ஏற்பட்டு புழுக்களால் மொய்த்து அரித்து அவருடைய உடல்கள் சின்ன பின்னமான நேரத்திலும் அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவையே அவர்கள் துதித்துக் கொண்டிருக்கிறார். இன்னி மஸ்ஸனிய லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இந்த நோயை நீ தான் எனக்கு கொடுத்துருக்குது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை திட்டலை, நான் உன்னைய தொழுவுறேன், எல்லாமே சரியாக இருக்கு, எனக்கு தானே எல்லாமே கொடுக்குற அப்படின்னு அல்லாஹ்வை திட்டலை. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். உடலெல்லாம் புழுக்கள் மொய்க்குது, துருவாட வீசுது. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு இதை நீ கொடுத்த கிருபையாளருக்கெல்லாம் மிக சிறந்த கிருபையாளன் நீதான் அப்படின்னு சொல்லி அந்த நோய் வாய்ப்பட்டிருந்த நேரத்திலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை துதித்தார்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் முடங்கி போய்விடவில்லை. அந்த இறை செய்தியை அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் இந்த நம்பிக்கையின் காரணமாக பின்னால் அவருடைய வாழ்க்கையை மிக நோய் நொடியிலிருந்து பாதுகாத்து அவர்கள் பிள்ளை செல்வங்களை, ஏராளமான செல்வங்களை அவர்கள் பெற்றெடுத்தார்கள். மிக செழிப்போடு அவர்கள் வாழ்ந்தார்கள், மிக அழகாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அவருடைய வரலாறுகள் பேசிக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நோய் நம்மிடத்திலே அதிகரிப்பதற்கு காரணம் பயம். ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இன்னும் எத்தனை நாள் இருக்க போறோம், சிந்தனை அப்படியே டவுன் ஆயிரும். அல்லாஹ்வுல நமக்கு விதியை தீர்மானிக்கக்கூடியவர், நம்முடைய தக்தீரை ஏற்படுத்தியது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். படைப்பதற்கு முன்பே நம்முடைய தக்தீரை ஏற்படுத்தி இத்தனை காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்வோம், இன்ன இன்ன நடக்கும் என்று விதியில் எழுதப்பட்டதுதான் நடந்தேறும். சின்ன ஒரு வியாதி வந்துட்டு அப்படியே மனம் தளர்வாகி சோர்ந்து விடக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. அதிலே 4 பேர் 4 விதமான கருத்துக்களை சொல்லி இன்னும் கொஞ்சம் வியாதிகளை அதிகப்படுத்தி அவருடைய உள்ளத்துல கவலையை போட்டு வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி விடுகிறது. ஆக இந்த பயம் நோய் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஹார்ட் அட்டாக்கு, இந்த இதயம் சார்ந்த மருத்துவர்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, பயப்படாம தைரியமா இருங்க பாய். அதைத்தான் இன்னைக்கு சொல்லுவாங்க, பயப்படாதீங்க, எதையும் நினைக்காதீங்க, தைரியமா இருங்க. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை தான். அது பயத்தில் சென்றால் அது தோல்வியிலே முடிகின்றது. இந்த தன்மை, எதற்கும் பயப்படாத தன்மை இறை நேசர்களிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்பண்புகளாக அல்லாஹ் கொடுத்திருந்தார். இந்த தன்மை, இந்த குணங்கள் நம்மிடத்தில் வர வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை சொல்வார்கள், இன்ன ஃபில் ஜஸதி முல்அத்துன், நம்முடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்குகின்றது. அந்த சதை துண்டு சரியானது என்று சொன்னால் உடல் முழுக்க எல்லாமே சரியாக இயங்கும். அந்த சதை துண்டு வீணாகிவிட்டது என்று சொன்னால் உடலில் உள்ள எல்லாமே வீணாகிவிடும். அதுதான் வகையல் கல்பு, இந்த உள்ளம். உள்ளம் சரியாக இருந்தது என்று சொன்னால் உடல் சரியாக இருக்கும். உள்ளம் வீணாகிவிட்டது என்று சொன்னால் உடல் வீணாகிவிடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இறை நேசர்களுடைய அடையாளம், அவர்களுடைய நற்பண்புகளில் ஒன்று, எதற்கும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள்.
சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரிந்த வரலாறு. அவர்கள் சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது அவருடைய தந்தை ஆசர் சிலைகளை செய்து விற்பனை செய்யக்கூடிய தொழில். அவர்களுக்கு பிள்ளையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். சிலைகளை வழிபடக்கூடிய ஊரில்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த சிலையை உற்பத்தி செய்யக்கூடியதே அவர்களுடைய தந்தை தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இதில் உடன்பாடு கிடையாது. அந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். சிறு பிள்ளையில ஒரு நேரத்தில் திருவிழாவுக்கு எல்லாரும் ஊரினுடைய வெளிப்பகுதிக்கு போவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிலைகள் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளையும் கோடாலியால உடைச்சி எடுத்துருவாங்க. பெரிய சிலையினுடைய கழுத்துல அந்த கோடாலியை வச்சு விட்டு வந்துருவாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, திருவிழா முடிந்து ஊர் மக்கள் ஊருக்குள் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லா சிலைகளும் அங்கே உடைக்கப்பட்டு கிடக்கும். இதை யார் செய்தது என்ற கேள்வி வரும் பொழுது எல்லா மக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து தான் பேசினார்கள். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிலையை வணங்க மாட்டாங்க, அதற்குண்டான ஈடுபாடு அவர்களுக்கு சின்ன பிள்ளையிலிருந்து இல்லை. இந்த செய்தியை அறிந்த மக்கள் இது செஞ்சிருந்தா இவர் தான் செஞ்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த திருவிழாவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகலை. ஆனா மரீலுன், நான் நோயாளியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த திருவிழாவுக்கு கலந்துக்கிறாம தன்னை தவிர்த்துக்கிடுவாங்க. இதெல்லாம் அவருடைய வரலாறுகளில் வரக்கூடிய செய்தி. இப்பொழுது மக்கள் எல்லாம் இந்த சிலைகளை உடைத்தது யார் என்ற பேச்சு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்கள் சொன்ன செய்தியை அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். காலு சமிஅனா ஃபதன், இது எதுகுரூஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். நாங்கள் ஒரு இளைஞரை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். யுகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு இப்ராஹிம் என்று சொல்லப்படும். இவர் தான் அதை செஞ்சிருக்கணும். அந்த சிலைகளை உடைத்தது இந்த இப்ராஹிம் தான். இவர் தான் குதர்க்கமான பேச்சுக்களை பேசிக் கொண்டிருந்தார். சிலைகளை வணங்குவதில் உடன்பாடு இல்லாமல் வாழ்ந்தவர் இவர்தான் என்று அந்த நேரத்திலே மக்கள் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வரப்படுகின்றார்கள். இது யாரு செய்தது கேட்கக்கூடிய நேரத்தில், இந்த பெரிய சிலை இருக்குல்ல, அதுக்கு கேளுங்கம்மா. அருமையானவர்களே, உடனே அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதனால பேச முடியாது அப்படிங்கிறத உணர்ந்தும் அதை வழிபடுவாங்க. அப்பதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த சிலையினால எந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்க போறதில்லை, அதுக்கு ஒரு தீமை நடக்குது, அதையே அதால தடுக்க முடியல, இதை போய் நீங்க வணங்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஏகத்துவ பிரச்சாரத்தை, அந்த நம்பிக்கையை அந்த நேரத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊட்டினார்கள்.
உடனே என்ன செஞ்சாங்க? நெருப்பு குண்டத்தை மூட்டி அவங்கள போட்டாங்க. இந்த வரலாறுகள் தெரியும். அருமையானவர்களே, யா நாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பு குண்டத்தில் போட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்புக்கு உத்தரவு போட்டான். நெருப்பே நீ பூஞ்சோலையாக மாறிவிடு, குளிர்ச்சி தரக்கூடியதாக நீ மாறிவிடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு எதுவும் செய்யவில்லை, அவர்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தார்கள் என்று வரலாறுகள் நமக்கு தெரியும். அருமையானவர்களே, இது ஏன் உங்களிடத்திலே பதிவு செய்கின்றேன் என்று சொன்னால், எதற்கும் பயப்படாத தன்மை இறை நேசர்களுடைய குணமாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அந்த தன்மை காணப்பட்டது. நம்மிடத்திலும் இந்த நற்குணங்கள் வர வேண்டும். அல்லாஹுவை அன்றி வேறு யாரிடத்திலும் உதவி தேடுவது, வேறு யாரையும் நம்பி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவது, இதுவெல்லாம் தவறானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அந்த நெருப்பு குற்றத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள், எப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் உயர்வை தந்தான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், இப்போ வாழ்க்கையில உயர்வை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் பயம் என்பது இருக்கவே கூடாது. ஒரு கார் ஓட்டுறோம், அது ஸ்பீடா போகும் அப்படின்ட்டு ஓட்டாம விட்டுட்டா என்ன ஆகும்? இதையெல்லாம் சமாளித்து அந்த பயிற்சியை நாம் மேற்கொண்டு அதை ஓட்டும் பொழுது நாம் கடக்க வேண்டிய இலக்கை அடையலாம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒருவர் ஒரு தொழிலை செய்கின்றார்கள், ஒரு நிறுவனத்தை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் பயம் இருக்கக்கூடாது. எதற்கும் உண்டான துணிச்சல், தன்னம்பிக்கை, இறைவன் மீது உண்டான நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் உயர்வை சந்திக்கலாம். இது வலிமார்களிடத்தில் இருந்தது. இந்த குணங்கள் நம்மிடத்திலே வர வேண்டும். அருமையானவர்களே, அபு முஸ்லிம் ஹவுலானி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர் சையீதினா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல ஒரு நிகழ்வு நடக்குது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த வரலாற்று நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய உள்ளத்துல இதை போன்று யா அல்லாஹ் ஒரு மனிதரை என்னுடைய வாழ்க்கையில் நீ காட்டுவாயாக என்று துவா செய்தார்கள். எப்பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை சொன்ன அந்த நேரத்தில், இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலகட்டம், அப்பொழுது ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது.
அஸ்வத் அனசி என்று சொல்லக்கூடிய ஒருவன் தன்னை நபியாக வாதிடுகின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரப்போடுவது கிடையாது. ஹாத்தமுன் நபியின், நபி என்ற முத்திரை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முடிந்து விட்டது. அதற்கு பிறகு வலிமார்கள், இறைநேசர்கள் வருவார்கள். நபிமார்களோ சஹாபாக்களோ இனிமேல் வரப்போவது கிடையாது. ஆனால் அஸ்வதுல் அனசி என்று சொல்லக்கூடியவன் தன்னை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நான் நபி என்பதாக சொல்லி மக்களுக்கு மத்தியிலே வாதித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் யமன் தேசத்தை சார்ந்தவன், பெரும் செல்வந்தன். அந்த மக்கள் எல்லாம் நீ சொல்வது உண்மையாக இருக்கும் என்றால் அபு முஸ்லிம் ஹவுலானி என்று சொல்லக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார், அவர் உன்னை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உன்னை நபியாக ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். அவன் அபு முஸ்லிம் ஹவுலானி என்று சொல்லக்கூடியவரை அழைக்குகின்றான், வருகின்றார்கள். அப்பொழுது அபு முஸ்லிம் ஹவுலானி அவர்களிடத்தில் நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அபு முஸ்லிம் அவர்கள் சொன்னார்கள், நாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையைத்தான் நான் பின்பற்றுகின்றேன் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அவருக்கு பின்னால் நான் தான் நபி, என்னை நீ ஏற்றுக்கொள். அபு முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மிகப்பெரிய கோபத்தை அவன் அவர்கள் மீது உமிழ்கிறான். நீ நாளைக்கு வந்து என்னை நபி நீ ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். மறுநாள் வந்தார்கள். அவர்கள் அவரை நபியாக ஏற்பதற்கு மறுக்குகின்றார்கள். பெரும் நெருப்பு குண்டம் அங்கே மூட்டப்படுகின்றது. அபு முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தூக்கி போடப்படுகின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அப்பொழுது அபு முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், என்னுடைய உயிருக்கு நீ விலை பேசுகின்றாயா? இதற்கெல்லாம் நான் பயந்தவனா? என்னை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாப்பான் என்று அந்த நெருப்பு குண்டத்திலே அவர்கள் தூக்கி போடுவதற்கு சம்மதித்தார்கள். தூக்கி போடப்பட்டார்கள். காவலாளியை அழைத்து அவருடைய நிலைமை எவ்வாறு இருக்குகின்றது என்று பார்த்து வாருங்கள் என்று அனுப்புகின்றார்கள். அங்கே அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். கரிந்து சாம்பலாகி அவர் அழிந்து பஸ்மமாக இருப்பார் என்று நினைத்த எல்லோருக்கும் மத்தியிலே அபு முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே தொழுது கொண்டிருக்கின்றார். இந்த செய்தி அந்த அஸ்வத் என்று சொல்லக்கூடிய உனக்கு தெரிந்ததும், நீ இந்த நாட்டை விட்டு சென்று விடு, நீ இங்கே இருந்தால் நான் சொல்லக்கூடிய வாதம் எடுபடாது என்று வாகனத்திலே அவர்களை அனுப்பிவிட்டார்.
நேராக அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனா நகரத்துக்கு சென்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவரை காண்கின்றார்கள். நீங்கள் யார் என்று கேட்கின்றார்கள். நாம் அஸ்லம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே, அபூ முஸ்லிம் ஹவுலானி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே உங்களை நான் கேள்விப்பட்டதில்லை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது சுத்தி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் இவர் யார் என்று சொன்னால் நெருப்பு குண்டத்திலிருந்து அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்ட அபூ முஸ்லிம் ஹவுலானி, இவருடைய இந்த செய்தி உலகமெல்லாம் பரவிவிட்டது என்று சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நான் ஒரு நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன். எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை சொல்லும் பொழுது, யா அல்லாஹ், நான் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவரை நான் என்னுடைய கண்ணால் நீ காட்டுவாயாக, நான் பார்க்க வேண்டும் என்று உன்னிடத்திலே அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன். அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூல் செய்திருக்கின்றான் என்று அந்த சஹாபியை அவர்கள் ஹவுலானி அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு, நான் கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் செய்தான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக வரலாற்று செய்திகளை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆக வலிமார்களுடைய இறை நம்பிக்கையாளர்களுடைய அடையாளங்களில் அவர்களுடைய நற்பண்புகளில் அவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். லா ஹவுஃபுன் அலைஹிம், எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எதற்கும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். இப்படிப்பட்ட குணம் இறைநேசர்களுடைய குணம். அடுத்து வலாஹும் யஹ்சனூன், எதற்கும் அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். இதுவெல்லாம் வலிமார்களுடைய நற்குணங்களாக இருக்கின்றது. இந்த நற்குணங்களை அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். அல்லாஹுவை அஞ்சுபவர்களாக இருப்பார்கள், யாருக்கும் பயப்படாதவராக இருப்பார்கள், அவருடைய வாழ்க்கையில் கவலை என்பதை ஏற்படாது என்று வலிமார்களுடைய குணங்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் அலசி பார்க்கணும். இந்த மூன்று தன்மைகளை நாம் உருவாக்கிக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்யணும். இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய அல்லாஹுவை பயப்படாமல் போதைக்கு அடிமையாகி கஞ்சாவுக்கும் அபீனுக்கும் பலதரப்பட்ட போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி தன்னுடைய வீரத்தை இழந்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னுடைய ஆற்றலை அவர்கள் இழந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு இளைஞர்கள், இந்த சமுதாயத்தினை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் எதிர்காலம் இளைஞர்கள். ஆனால் இளைஞர்களுடைய இன்றைய சூழ்நிலை மிகவும் பரிதாபத்திற்குரிய சூழ்நிலையாக இருக்கின்றது. இதையெல்லாம் தவிர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் வலிமார்களுடைய அந்த குணங்களோடு நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுது நாமும் சக்தி மிக்கவர்களாக மாறுவோம். இந்த சமூகமும் ஆற்றல் மிக்க சமூகமாக மாறும். இதை வலிமைப்படுத்த வந்தவர்கள் தான் இறை நேசர்கள். அவர்களின் காரணமாக பல நபர்கள் இஸ்லாத்தில் இணைந்து வரலாறுகள் எல்லாம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் நாம் பேச இருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த தீனிலேயே கடைசி வரை இருந்து இந்த கலிமாவின் வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மௌத்து வரை தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.